அமெரிக்காவின் ஒப்புதல் தேவையில்லாமல் எழுத்துப்பூர்வ அறிவிப்பு மூலம் எந்த நேரத்திலும் அமெரிக்காவுடனான அதன் பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் உரிமையை மலேசியா தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய இறையாண்மை மற்றும் தேசிய நலன்களை பாதுகாக்கும் ஏஆர்டி ஒப்பந்தத்தின் பிரிவு ஏழு புள்ளி ஐந்தின் கீழ் இந்த ஒருதலைப்பட்ச முடிவு உரிமை உள்ளது என்பதை சட்டத்துறை தலைமை அலுவலகமான ஏஜிசி தெளிவுபடுத்தியது. இரு நாடுகளும் அந்தந்த உள்நாட்டு சட்ட நடைமுறைகளை நிறைவு செய்வதை உறுதிப்படுத்தும் எழுத்துப்பூர்வ அறிவிப்புகளை பரிமாறிக்கொண்ட அறுபது நாட்களுக்கு பிறகு மட்டுமே இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும். இந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் அனைத்து கடமைகள் மற்றும் உறுதிமொழிகளையும் மலேசியா செயல்படுத்துவது பொருந்தக்கூடிய மலேசிய உள்நாட்டு சட்டங்கள் மற்றும் நடைமுறைகளுக்கு உட்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு தரப்பினரும் மற்றொன்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பு செயல்படுத்தல் பிரச்சினைகள் தொடர்பாக மலேசியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான நல்லெண்ண ஆலோசனைகளுக்கான விதிகளையும் ஏஆர்டி நிறுவுகிறது. உலக வர்த்தக அமைப்பின் உறுப்பினர்களாக இரு நாடுகளும் பிரிவு ஏழு புள்ளி ஒன்றின் படி சர்வதேச வர்த்தகத்திற்கான டபிள்யூடிஓ ஒப்பந்தங்களின் கீழ் நிறுவப்பட்ட உரிமைகள் மற்றும் பாதுகாப்புகளை தொடர்ந்து அங்கீகரிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி கோலாலம்பூரில் நடைபெற்ற நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சி மாநாட்டின் போது மலேசியாவும் அமெரிக்காவும் பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.